Daily sexual intercourse பண்ணலாமா ப்ரெக்னென்சியில்? இதெல்லாம் எதனா பிரச்சனை வருமா? பேபியை ஹார்ம் பண்ணுமா? சப்போஸ் நான் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணால் அபார்ஷன் ஆகுமான்னு சொல்லிட்டு நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்க மைண்ட்லேயும் நிறைய பேருக்கு மைண்ட்லேயும் இருக்கும். சில பேர் வந்து ஓப்பனாக கேட்பாங்க, சில பேர் வந்துட்டு அது ஒரு தயக்கம் இருக்கும், அது ஒரு ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. அது எப்படி கேட்குறதுன்னு சொல்லிட்டு அவங்க இல்லை அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு இனிஷியலாக வந்து தயக்கத்திலே வந்து ஒரு ஷைனஸில் இருப்பாங்க இல்லையா, டாக்டர்ஸ் கிட்ட கேட்க மாட்டாங்க. செக்ஸ் பார்த்தீங்கன்னா it's a part of couple's life. And pregnancy வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா it is natural normal physiological process. அது வந்து ஒரு டிசீஸ் கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு if you are healthy enough to do, எந்த ஒரு மேஜர் பிரச்சனையும் இல்லை, if you are feeling to happy have இட்னா it's safe to do. But certain conditions, சில பேர்த்துக்கு சில பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து டாக்டர் வந்துட்டு உங்கள் டாக்டர் வந்துட்டு அவாய்ட் பண்ணு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்துட்டு நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து சில பேர் வந்து என்ன ஆகும்னா ஸ்பாட்டிங் இருக்கும், ப்ளீடிங் மாதிரி இருக்கும். சில பேர் வந்து அந்த நஞ்சு அந்த பிளாசண்டா வந்துட்டு யூஸ்வலாக கர்ப்பப்பையில் மேலே இல்லை சைடில் இருக்கும். சில பேருக்கு வந்து கீழே வந்து வளர ஆரம்பிக்கும். அந்த டைமில் இருக்கும்போது இந்த மாதிரி செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணும்பொழுதுட்டு that can trigger and abortion. So அந்த ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா previous history of recurrent abortion. உங்களுக்கு ஏற்கனவே அபார்ஷன் ஹிஸ்ட்ரி இருக்குது, இல்லை ஏற்கனவே இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்திருக்கு, ஆர் ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீ டேர்ம் டெலிவரி ஆயிருக்கு, இல்லைனா உங்களுக்கு வந்து மல்டிபிள் ப்ரெக்னென்சி, அதாவது ட்வின் ப்ரெக்னென்சி அப்படின்னா இருந்துச்சுன்னா அந்த டைமில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணு சொல்லிட்டு சொல்லுவோம். இல்லை ப்ரீவியஸாக வந்துட்டு அந்த ஒரு பனிக்குடம் உடஞ்சி அந்த லீக் இருக்குது, அந்த மாதிரி இருக்கும்போது we have to avoid. இன்னொன்று வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் உங்களுக்கு அந்த ப்ரெக்னென்சி வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் கன்சீவ் ஆயிருக்கீங்க, லைக் IVF, IUI அந்த மாதிரி நீங்கள் கன்சீவ் ஆயிருக்கீங்கன்னா then it's precious pregnancy. So அந்த டைமில் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லி சொல்லுவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும் அந்த ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் தான் வந்துட்டு அந்த கரு வந்து ஃபார்ம் ஆகி அந்த யூட்ரஸில் வந்து தங்கும், ஒரு இம்ப்ளான்ட் ஆகும். ஸோ the first 3 months வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதை தவிர்த்து இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் மேஜராக பிரச்சனை எதுவும் இல்லைன்னா it's usually safe to have sex during pregnancy. அதே மாதிரி செகண்ட் ட்ரைமெஸ்டர், அதாவது அடுத்த 3 மாதம் வந்துட்டு usually first 3 months of நீங்கள் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து அவாய்ட் பண்ண சொல்கிறேன். நெக்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து எவ்ரி திங் is நார்மல்னா then you can go on. But as a pregnancy as it goes, நீங்கள் ப்ரெக்னென்சி போகும்போது அந்த வயிறு பெருசாகும் போது கொஞ்சம் வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், டிஃபிகல்ட். ஸோ சர்டன் பொசிஷனில், ஸோ சைட் வேஸில் ஒரு கழிச்சு படுத்துட்டு நீங்கள் வந்து செக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்துட்டு ஒரு அன்கம்ஃபர்டபுள் இல்லாமல் கொஞ்சம் கம்ஃபர்டபுள்னா you can just do it. Otherwise you should not get a problem. நான் சொன்ன மாதிரி sex is safe during pregnancy. It will not harm your baby and it will not cause abortion unless it is everything is going on fine. Everything நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விகரஸாக கொஞ்சம் வந்து ரஃப் செக்ஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த டைமில் ஸ்பாட்டிங் ஆர் ப்ளீடிங் சொல்லி அந்த கம்ப்ளைண்ட்ஸ் வரும். நிறைய பேஷண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் இந்த மாதிரி திடீர்னு ஸ்பாட்டிங் மாதிரி இருக்குது, ப்ளீடிங் வருது, அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்டிங்கன்னா, ஆமாம், 2 நாள் முன்னாடி தான் ஐ ஹேட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சார் சர்டன் மெடிகேஷன், ஹார்மோன்ஸ்லாம் கொடுத்துட்டு பெட் ரெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். அண்ட் செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். ஸோ ஒன்று என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இர்ரெகுலர் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. Sometimes when you have this frequent and rough sex, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி not to worry, as long as if you having it and you for normal and healthy, not an issue. So sex during pregnancy is safe. Thank you. இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, ப்ரெக்னன்சி ரிலேட்டடாவோ இல்லை செக்ஸ் எஜுகேஷன் பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, you can have consultation with me. Thank you.